Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. இன்றைக்கி வீடியோவில் நான் ரொட்டியில் சிக்கன் நாண் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஸ்டஃப் ஃபில்ட் ரொட்டியாக இருக்கும். செய்கிறதுக்கும் வெரி ஈஸியான ஒரு ரெசிபி தான். ஸோ இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்பயும் போல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சிக்கன் நாண் ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவது ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு யோகட் சேர்த்துக்கொள்வோம். யோகட் இல்லாட்டி curd சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு முக்கால் கப் அளவுக்கு பாலும் சேர்த்து இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஆன் பண்ணிடணும். யோகட்டில் கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரை வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். யோகட் மில்கோடு இந்த பேக்கிங் பவுடரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இதில் டெக்ஸ்சரில் வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்று வரும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு சைடில் வச்சுட்டோம்னா இது வந்து நல்ல ஒரு திக்கான ஒரு பேஸ்ட்டாக வந்து மாறி வந்துடும். ஸோ அதனால் அது ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸை பார்த்துருவோம். கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கொள்ளுங்க. அதில் நாலு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்கொள்வோம். இந்த மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் சுகர், ரெண்டு டீஸ்பூன் சால்ட், அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலையும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ இதெல்லாமே சேர்த்துட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த யோகட் மில்க் மிக்சரை பார்த்துருவோமா. இது நல்லா திக்காகி இந்த மாதிரி க்ரீம் மாதிரி இருக்கும். அதே டைமில் இந்த ஓரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பபுள்ஸோட சவுண்ட் வந்து உங்களுக்கு கேட்கும். நம்ம அந்த பேக்கிங் சோடாலாம் வந்து போட்டால் எப்படி இருக்குமோ அதை மாதிரி ஒரு சவுண்ட் வந்து உங்களுக்கு கேட்டுட்ருக்கும். ஸோ இந்த மிக்சரையும் வந்து இந்த மாவோடையே சேர்த்துக்கொள்வோம். முதல்ல இந்த யோகட் மிக்ஸோடு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி நம்ம கையால் பிசைய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். தேவைக்கேற்ப தண்ணியோ அப்படி இல்லாட்டி பாலோ சேர்த்து நீங்கள் இந்த மாவை வந்து நம்ம சப்பாத்தி பதமெல்லாம் எந்த அளவுக்கு பிசைஞ்செடுப்போமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஸ்டிக் ஆகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்திங்கன்னா மாவு கொஞ்சம் லேட்டாகும் போது நல்லாவே சாஃப்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி பக்குவத்தில் மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஸோ இந்த மாவு வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருவோம். இந்த மாவு வந்து ரெஸ்ட்டில் இருக்கிற டைமில் இதுக்கான ஃபில்லிங்கை வந்து டக்குன்னு ரெடி பண்ணிக்கொள்வோம். ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரக்காட்டி ஆயில் ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க. ஆயில் வந்து லைட்டாக ஹீட்டாகி வர டைமில் இதுக்கு சிக்கன் சேர்த்துக்கொள்வோம். நான் இங்கே யூஸ் பண்ணுறது போன்லெஸ் சிக்கன் தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம் மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா சூட்டே பண்ணிக்கொள்வோம். இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய தனித்தன்மைகள் எல்லாமே நல்லா குறைஞ்சி இதில் கலர் எல்லாம் மாறி வந்ததுக்கு பின்னாடி நம்ம இதுக்கான மசாலாவை சேர்த்துக்கொள்வோம்.
இதுக்கான மசாலா பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அதே மாதிரி அரை டீஸ்பூன் கியூமின் பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். ஸோ முதல்ல இந்த மசாலாவில் இந்த சிக்கன் எல்லாத்தையுமே நல்லா வந்து பிரட்டி விட்டதுக்கு பின்னாடி இதுக்கு இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டையும் நான் சேர்க்க போகிறேன். இந்த சிக்கனோட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துருக்கேன். இந்த சாட் மசாலாவில் பார்த்திங்கன்னா மேங்கோ பவுடர்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதில் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதே டைமில் நீங்கள் சாட் மசாலா இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு கூட செய்யலாம். ஸோ இந்த மாதிரி இந்த சிக்கனை வந்து நல்லா மசாலாலெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்ததுக்கு பின்னாடி இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். ஸோ இந்த சிக்கனை வந்து நீங்கள் மேஷ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் கிரேட் பண்ணி கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஃபுட் ப்ரோசஸ் கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி செப்பரேட் பண்ணிக்கொள்ளுங்க. பெரிய பீசஸாக அங்கங்கே நிற்காமல் நல்லா சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி விட்டிங்கன்னா ரொட்டியை வந்து ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சிக்கனோட பார்த்தீங்கன்னா நான் இன்னுமே வெங்காயம் சேர்க்க போகிறேன். ஸோ வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் வெங்காயம் தான் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதோடைய ஹாஃப் கேப்சிகம் அதுவும் கூட சின்னதாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சமாக கேரட் கிரேட் பண்ணி சேர்த்தாச்சு. அதோடைய ஒரு க்ரீன் சில்லியை வந்து நல்லா சின்னதாக சாப் பண்ணி சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சோஸையும் சேர்த்துட்டு இது முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ண விட்டதுக்கு பின்னாடி இதை ஒரு சைடில் வச்சுட்டு நம்ம ரெஸ்ட்டில் விட்ட மாவை பார்த்துருவோமா? இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஈக்குவலான சைஸில் ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த சைஸில் நீங்கள் இந்த ரொட்டியை செய்ய போகிறீங்களோ அதுக்கான சைஸுக்கு மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஈக்குவலான ரோலாக நீங்கள் ரோல் பண்ணிவிட்டு அது சின்ன சின்ன போர்ஷனாக கட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அந்த கட் பண்ண போர்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தான போலாக ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செப்பரேட் பண்ண போல்ஸை வந்து நீங்கள் மறுபடியும் ரெஸ்ட்டில் விடணும்னு அவசியம் இல்லை. இமீடியட்டாக நம்ம ரொட்டியை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளலாம். ரோலிங் பின்னை யூஸ் பண்ணி இந்த ரொட்டியை நம்ம ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். இதை வந்து நீங்கள் பெரிய சைஸ்லலாம் வந்து ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் மீடியம் சைஸில் ரோல் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய சிக்கன் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து உங்கள் ரொட்டிக்கு எந்த அளவுக்கு போதுமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு ஃபில் பண்ணிக்கொள்ளணும்.
இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நான் வீடியோவில் காட்டுற மெத்தடில் ஃபுல்லாகவே சீல் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி சீல் பண்ணதுக்கு பின்னாடி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதில் நிறைய மாவு மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த போர்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அது கணக்காக இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா மாவு எதுவுமே நான் வந்து நான் ரிமூவ் பண்ணலை. ஸோ இதை வந்து நம்ம மற்ற சைடு திருப்பி இதை மெதுவாக வந்து ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். இந்த ரொட்டியை பொறுத்த வரைக்கும் திக்னஸ் வந்து உங்களுக்கு விருப்பமான திக்னஸில் நீங்கள் வந்து நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து மிச்சம் தின்னாக ரோல் பண்ணாமல் கொஞ்சம் திக்காக தான் ரோல் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எப்பயுமே naan rotti செய்யும் போது கட்டாயமாக மல்லி இலை சேர்த்துக்கொள்வோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கேயும் சேர்த்துக்கொள்வோம். நான் இங்கே மல்லி இலை இல்லாததுனால பாஸ்லி தான் சேர்த்துருக்கேன். பாஸ்லி வந்து கொஞ்சமாக மேலால் சேர்த்தாச்சு. அதோடய சேர்த்து கொஞ்சமாக கரஞ்சீரத்தையும் சேர்த்தாச்சு. இதை சேர்த்துட்டு ரோலிங் பின்னால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நீங்கள் ரொட்டி செய்யும் போது இந்த கரஞ்சீரமெல்லாம் கலண்டு போகாமல் அப்படியே இருக்கும். இது செய்கிற அதே டைமில் நம்ம தாவாவும் ஹீட் பண்ணிக்கொள்வோம். ஸோ தாவா நல்லா ஹீட் ஆனது பின்னாடி நம்ம செஞ்சு வச்சிருக்கக்கூடிய ரொட்டியை வந்து நம்ம தாவாவில் போட்டுடலாம். இன்றைக்கி நான் ரொட்டியை வந்து நம்ம தாவாவில் மட்டும்தான் செஞ்செடுக்க போகிறோம். ஸோ முதலாவது தாவாவில் நீங்கள் இந்த நான் ரொட்டியை போட்ட உடனே அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜஸ்ட்டு நார்மல் வாட்டர் அதோடு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் தண்ணியை சேர்த்துட்டு உடனே ஒரு மூடியை வச்சு அதை மூடிடணும். இந்த மாதிரி தண்ணி எல்லாமே நல்லா குறைஞ்சி ஒரு சைடு வந்து நல்லா கோல்டன் கலருக்கு மாறி வந்துருச்சுன்னா நீங்கள் இதை திருப்பி போட்டுடலாம். நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்ட உடனே மறுபடியும் நீங்கள் வாட்டர் எதுவுமே சேர்க்காம ஜஸ்ட்டு வந்து லிட்டால் க்ளோஸ் பண்ணி மட்டும் விடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரோலிங் பின்னால் கொஞ்சம் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டதுனால இந்த கரஞ்சீரகம் மற்ற இந்த பாஸ்லி எல்லாமே வந்து ரிமூவ் ஆகாமல் அப்படியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி திருப்பி போட்ட உடனே லைட்டாக அதுக்கு மேலால் நம்ம பட்டர் கொஞ்சம் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இதை பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. எகெயின் அந்த ப்ரோசஸ் தான் காட்டுறேன். இந்த மாதிரி லைட்டாக தண்ணி விட்டுட்டு லிட்டால் க்ளோஸ் பண்ணிடணும். இந்த சிக்கன் நானை நீங்கள் அவனில் கூட ப்ளேஸ் பண்ணி செய்யலாம். நீங்கள் அவனில் யூஸ் பண்ணுறீங்கன்னா அவனில் இருக்கக்கூடிய வயருக்கு இருக்கு இல்லையா, ஸோ அதில் ப்ளேஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ப்ளேஸ் பண்ணும்போது அவனில் இருக்கக்கூடிய மிடில் இருக்கக்கூடிய ரேக்கில் வந்து ப்ளேஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ நம்ம சிக்கன் நான் ரெசிபி எல்லாத்தையுமே வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு எடுத்தாச்சு.
சிம்பிளான வேலை வந்து உங்கள் பிரேக்ஃபாஸ்ட் டின்னரை வந்து நீங்கள் செய்ய விரும்புகிறீங்கன்னா இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அதே டைமில் நீங்கள் ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட உங்களுக்கு தாராளமாக இந்த ரெசிபியை செய்யலாம். ஸோ கட்டாயமாக இந்த சிக்கன் நான் ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you soon with another vlog. Thank you.